ஜீரோ டிகிரி பப்ளிகேஷன்ஸ் மற்றும் எழுத்தாளர் Dhamayanthi அவர்களுடைய அழைப்பை ஏற்று இந்த புத்தக அறிமுக விழாவிற்கு இங்கே கூடியிருக்கிற தோழமைகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்படி ஒரு வார இறுதி நாள், ஒரு வெள்ளிக்கிழமையில நகரத்துடைய அதுவும் இந்த ஒரு மையப்பகுதியில் எல்லாருக்கும் அலுவல் நிறைந்த ஒரு நாள். இந்த நாளில் இரைச்சலை கடந்து இப்படி ஒரு நல்ல நிகழ்வுக்காக நாம் கூடியிருக்கிறோம். அதுவும் நீங்கள் இந்த நேரத்தை ஒதுக்கி வைத்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே இருக்கிற அல்லது இந்த நிகழ்வுக்கு நீங்கள் கொடுத்திருக்கிற அந்த முக்கியத்துவத்தை நான் மதிக்கிறோம். முதலில் இன்றைய நாளின் இந்த நிகழ்வு அரங்கை நினைவில் வாழும் எழுத்தாளர் பிரபஞ்சன் அவர்களுக்கும் எழுத்தாளர் தாமிரா அவர்களுக்கும் கவிஞர் உமா மோகன் அவர்களுக்கும் சமர்ப்பிக்கிறோம். இவர்கள் மூவரும் ஸ்தூலமாக நம்முடைய ஒரு வேளை இல்லாவிட்டாலும் இந்த அரங்கின் நிகழ்வுகளில் இயற்கையில் கலந்து நம்முடன் இருக்கிறார்கள், இருப்பார்கள். என்னுடைய பெயர் வில்பர்ட் சீதுரை, பண்பலை அறிவிப்பாளராக இருக்கிறேன். ஓகே, இந்த நிகழ்வு வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு இலக்கிய நிகழ்வு போல அப்படி இருக்குமா, அப்படி இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது, சரிங்களா? ஒரு உரையாடலாக இருக்க போகிறது உள்ள ஸ்டேஜில். அதனால தான் இங்கே ஸ்டேஜில் நாங்கள் எதுக்குமே ஷேர் போடல, ரைட்? ஸோ கீழே இருந்து இங்கே பேசுகிறவங்க வந்து இந்த நிகழ்வில் மேலே பேசிட்டு அப்படி போய் கீழே உட்கார போகிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிகழ்வாக இருக்க போகிறது. இறுக்கமாக இருக்கக்கூடாது அப்படின்றது தான் எங்களுடைய சிந்தனையாக இருக்குது. சரி, அதனால தான் நம்ம அந்த காயல் திரைப்படத்துடைய முதல் பாடல் இன்னைக்கு இசைக்கப்படவிருக்கிறது. ஜே ஸ்டுடியோஸ் தோழர் ஜே சுந்தரமாறன் அவருடைய தயாரிப்பில் வெளியாக இருக்கிற அந்த காயல் திரைப்படத்துடைய முதல் பாடல் இன்னைக்கு நம்ம இசைக்க கேட்க இருக்கிறோம். அதே போல கூடிய மட்டும் சீக்கிரமாக நிறைவு செய்ய நாங்கள் முயற்சிக்கிறோம்.
நிகழ்வில் நாம் எடுத்து செல்ல போகிறது என்ன அப்படின்னா, மனம் நிறைந்த அன்பும் இந்த புத்தகத்துடைய உயிரோட்டமான பரிமாற்றங்களை தான் நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம். ஒருவேளை நிறைய பேர் இந்த புத்தகத்தை ஏற்கனவே வாசித்திருக்கலாம். வாசிக்காதவர்களும் நீங்கள் அந்த அனுபவத்தை ஒருவேளை அந்த அனுபவத்திற்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஓ இவ்வளோ இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு உள்ள நுழையலாம் அப்படின்றதுக்கான ஒரு திறவுகோலாக இந்த நிகழ்வு இருக்கும் என்று நினைக்கிறோம். ஒரு புத்தகம் வெளியாகிறது அப்படின்னு சொன்னால் ஒரு பிரசவம் போல அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. பதிப்பாளர் எழுத்தாளர் மோதல் சர்ச்சை இன்னைக்கு இல்லாமல் இல்லை, எல்லா காலகட்டத்திலும் இருந்துட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் அதுவும் சமூக ஊடகங்கள் அதிகமாக இருக்கிற நேரத்தில் பதிப்பாளர் எழுத்தாளர் அந்த மோதல் அதிகமாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம்தான். புத்தகத்திற்கான ராயல்ட்டியை படைப்பாசிரியர் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில், அது மட்டும் இல்லை, அதில் வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும் அப்படின்றதுல கருத்தாக இருக்கக்கூடிய ஒரு பதிப்பகங்களுடைய எண்ணிக்கை அப்படின்னா விரல் விட்டு எண்ணிடலாம். ஸோ அப்படிப்பட்ட அந்த விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு பதிப்பகங்களிலே இவரும் ஒருவர். இவரிடம் பேசிவிட்டு நகர்ந்தாலே எப்பேற்பட்ட இறுக்கமும் இளகி நேர்மறை எண்ணங்கள் சூழ்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இவர்கிட்ட பேசினாலே வந்துடும். அவருடைய அப்படி ஒரு பேச்சாற்றல் கொண்டவர். அதே போல சினிமா துறையில் அனுபவம் உடையவர். தன்னை சந்திக்க வருபவர்கள் வீட்டில் மட்டும் இல்லை, அலுவலகத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வைத்து அழகு பார்க்கக்கூடிய பொன் மன சிகரம் அப்படின்னு சொல்லலாம் அவரை. ஸோ இப்போ நம்ம ஜீரோ டிகிரி பப்ளிஷிங் நிறுவனர் மதிப்பிற்குரிய ராம்ஜி நரசிம்மன் அவர்களை வரவேற்புரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
ஜென்ரலாக இந்த மாதிரி விழாக்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்ல முடியும். ஜீரோ டிகிரி பப்ளிஷிங் சார்பாக இங்கே வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன் அப்படிங்கிற ஒன்றை தவிர வேறு ஒன்றும் பெருசாக சொல்ல முடியாது. ஸோ அதை நிச்சயமாக சொல்லிட்டேன். ரெண்டாவது, எப்போ எங்கே மீட் பண்ணாலும் எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடெலாம் கொடுப்பாரு அப்படின்னு அவர் ரொம்ப அழகாக இன்ட்ரடியூஸ் பண்ணார். எத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு தெரியறதுனால எதுவும் பிளான் பண்ணல. நெக்ஸ்ட் டைம் சிறப்பாக பண்ணிடலாம். சிலரோட புக்ஸை பப்ளிஷ் பண்ணுறது எங்களுக்கு என்றைக்குமே ரொம்ப பெருமை. ஓகே, ஏன்னா இதுக்கு முன்னால் இருந்த ஜெனரேஷன்லேயும் இருக்காங்க, இப்போ இருக்கிற ஜெனரேஷன்லேயும் ரெலவெண்ட்டாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கிற விமன் ரைட்டர்ஸ் ரொம்ப கம்மி. அந்த வகையில் Dhamayanthi is a very important name. என்ன ஒன்று, இன்னும் நிறையா எழுதியிருக்கலாம், அவங்க நிறைய படைப்புகள் பண்ணியிருக்கலாம். ஆனால் திடீர்னு இந்த அந்தி வானில் அவங்க டைட்டில் மாதிரி தான் 1000 வெள்ளிகள் திடீர்னு வரும். ஆனால் எப்போ வரும் அப்படின்னு தான் சொல்ல முடியாது. ஓகே, தொடர்ந்து அவங்க நிறையா எழுதினாங்கன்னா இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ணா சென்டினரி லைப்ரரியில் கொஞ்ச நாள் முன்னால் ஒரு ஸ்பீச் ஒன்று அவங்க கொடுத்தது வந்து ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. Based on writings for so many years.
தொடர்ந்து அவங்க எழுதணும், ப்ளஸ் சினிமாவில் பண்ணுறாங்க. ரொம்ப நாள் ஆச்சு அவங்க பாடல் வரிகள் கேட்டு திடீர் திடீர்னு ஏதாவது பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு கன்சிஸ்டன்சி அவங்க பண்ணாங்கன்னா ஜீரோ டிகிரி பப்ளிஷிங்க்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது, பரந்துபட்ட எல்லா அவங்களோட வாசகர்களுக்கும் ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். ப்ளஸ் ராயல்ட்டி விஷயமா அவர் ஒன்று பேசினார், அதையும் கிளாரிஃபை பண்ணிட்டு போய்டுறேன். இல்லை, எல்லாருக்குமே கரெக்டாக ராயல்ட்டி இன்னி வரைக்கும் கொடுத்துட்டு தான் வரோம், அதில் எந்த விதமான மாற்றுக்கிறதும் கிடையாது. பட் சம்டைம்ஸ் பாருங்கள், இந்த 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 கூட்டமே பாருங்களேன், 6:30 மணிக்கு நம்ம ஒரு பவா சார் வந்திருந்தார், நான் வந்திருந்தேன், ரவி வந்திருந்தார், ஒரு 4-5 பேர் தான் இருந்தோம். அப்புறம் திடீர்னு பார்த்தா ஒரு நல்ல அமௌண்ட் ஆஃப் கும்பல் வந்துருச்சு. இப்போ அடுத்த கூட்டம் அப்படின்னு ஒன்று நடந்ததுனாலும் நம்ம எல்லாருக்கும் எல்லாரையும் தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஒரு மீட்டிங் வச்சு தான் நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சாதாரணமாக ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலே எல்லோரும் மீட் பண்ணி எல்லோரும் மீட் பண்ணுற மாதிரியான ஒரு சூழல் தான். நிறைய பேர் இந்த மாதிரி இதுக்கு வரணும், they should experience this அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. இந்த ராயல்ட்டி விஷயத்துலேயே சம்டைம்ஸ் கொடுக்காம இருந்தால் பெட்டர்னு கூட தோணுது. ஏன்னா கொடுத்துட்டோன்னா இவ்வளோ தான் புக்ஸு விற்றுது அப்படின்ற கணக்கு சரியாக தெரிஞ்சிடும். நீங்கள் கொடுக்கல வச்சுக்கோங்களேன், என் புக்கு 10,000 15,000 விற்றுருக்கு அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஓகே, அதனால் நான் கூட தீவிரமாக அடுத்த வருஷத்துலேருந்து யோசிக்கிறேன், எழுத்தாளரை கேட்டுடலான் இருக்கேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்னு. வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போ கண்டிப்பாக எத்தனை புத்தகங்கள் விற்றுருக்கு அப்படின்றது வெளியில் தெரிஞ்சிரும் அப்படிங்கிறது பகிரங்கமாயிடும். நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்கிற கணக்குக்கு நாங்களும் ஒத்து போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இதோட நானும் பவா சார் பேசுகிறத கேட்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். Dhamayanthi க்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து இன்னும் கொஞ்சம் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவோ இல்லை 6 மாதத்துக்கு ஒரு தடவோவாவது புக்கு இந்த மாதிரி எழுதி கொடுத்தீங்கன்னா இப்படி ஒரு விழாவும் நடத்தி செலிப்ரேட் பண்ணிடலாம். Thank you.
நன்றி சார். இப்போ அடுத்த அறிமுகம் ஒருவேளை இன்னொரு நிகழ்வுக்கு சார் அறிமுகப்படுத்துனா எனக்கு ஒரு வரி இல்லாமல் போயிடுச்சு. ஓகே, ரொம்ப அழகாக சொன்னாங்க. இந்த விழா நடக்க காரணமான சிலரை நம்ம குறிப்பிட்டாக வேண்டும். பொருளுதவி செய்த ஐயா வரதராஜன் அவர்கள், திருமதி ஜாக்லின் ராமச்சந்திரன் அவர்கள், ரமேஷ் அவர்கள், ரங்கா சங்கர் அவர்கள், அதே போல சாய் சிவகுமார் ராஜாமணி அவர்களுக்கு உளப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல தமிழ் இலக்கிய கூட்டம் அப்படின்னு சொன்னால் மீடியா பார்ட்னராக இன்னைக்கு தவிர்க்க இயலாத ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஸ்ருதி டிவி, அதோடைய கபிலன் சார் அவர்களுக்கும் மற்றும் குழுவினர் அவர்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர் ஜெயசுமாரன் சுந்தரமாறன் அவருடைய தயாரிப்பில் ஜே ஸ்டுடியோஸ் வழங்கக்கூடிய காயல் திரைப்படத்தின் முதல் பாடல் இப்போ நாம கேட்க இருக்கிறோம். நிவாஸ் அவர்கள் பாடியிருக்கிறாங்க. இந்த பாடலுக்கு இசையமைத்திருக்கிறார் ஜஸ்டின் செல்வராஜா கனன்யா. பின்னணி இசை சுதர்ஷன் அவர்களுடையது. வரிகள் Dhamayanthi எழுதியிருக்கிறாங்க. Dhamayanthi அவர்கள் இயக்கிய இந்த காயல் திரைப்படத்தில் லிங்கேஷ், காயத்ரி, அனுமோல், ஸ்வாகதா கிருஷ்ணன், ரமேஷ் திலக் இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இதோ அந்த பாடல்.
தெரியணும்னு இல்லை, பட் ஆனால் என்னுடைய experience with working with ma'am actually வந்து சில இண்டிபெண்டன்ட் சாங்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன் மேடமோட.
அதில் வந்து ஒன் ஆஃப் the songs வந்து ஸ்பாட்டில் அப்படியே வந்து we thought இதை கேப்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் we were recording. Zoom காலில் வந்து I was just playing the tune. நான் இதெல்லாம் வந்து ஹிஸ்ட்ரியில் கேள்விப்பட்டிருக்கோம், இப்படிலாம் லெஜெண்டரி லிரிசிஸ்ட் வந்து இப்படிலாம் சொல்ல சொல்ல அப்படியே எழுதிடுவாங்க அப்படின்னு. கண்ணால் நான் பார்த்த ஒரு எனக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி. ஸோ அந்த டியூன் அப்படியே ஜூம் காலில் நான் ப்ளே பண்ணுறேன், சொல்ல சொல்ல அவங்க அப்படியே அந்த பாட்டு அப்படியே எழுதுனாங்க. அது அப்படியே நாங்கள் யூடியூப்ல கேப்சரும் பண்ணி போட்டிருக்கோம். And the song received a lot of love. And நான் பார்த்த ஒரு ஜீனியஸ். அது மட்டும் இல்லாமல் ஒரு மல்டி ஃபேசட்டட் ஆர்டிஸ்ட். ஏன்னா அவங்க ரைட்டர் மட்டும் இல்லை, ஒரு லிரிசிஸ்ட், ஃபிலிம் மேக்கர் அண்ட் இன்னும் இன்னும் பல பரிமாணங்கள் அவங்களுக்கு இருக்குது. And I wish her all the best in the launch of this book. And இந்த காயல் அப்படிங்கிற படத்தில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மெலடி சாங், அதுவும் மேடம் தான் எழுதியிருக்காங்க. அது பாடுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. I think I'm very very fortunate. So I'm just gonna try singing that song in front of all of you. Thank you, thank you so much.
Okay, தொடர்ந்து இப்போ அடுத்த விமர்சகர் அல்லது புத்தகத்தை அறிமுகம் செய்யக்கூடியவர், 80களில் இலங்கை வாசம், ஜியாவுடைய ராமேஸ்வரம் திரைப்படத்தின் எழுத்து மற்றும் இயக்கம் இவருடையது. தற்போது தொலைக்காட்சி திரைக்கதை எழுத்தாளராக வலம் வந்து கொண்டிருப்பவர். வார்த்தைக்கு கூட வலிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசக்கூடியவர். அப்படிலாம் கொஞ்சம் ஆட்கள் தான் இருப்பாங்க. இல்லைன்னா அவ்வளோ ஆவேசமாக பேசுகிற சூழல் வந்தால் பேசுவோம்ல. ஸோ வார்த்தைக்கு வலிக்காமல் பேசக்கூடிய மென்மையான பேச்சுக்கு சொந்தக்காரர் இயக்குனர் மற்றும் எழுத்தாளர் செல்வம் சுப்பையா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எனக்கு ரொம்ப அச்சுறுத்தலான ரெண்டு விஷயங்கள். ஒன்று மேடையில் பேசுகிறது, இன்னொன்று யாராவது நண்பர்கள் வந்து கதை சொல்கிறேன் கருத்து சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. கேட்டதுமே பயம் வந்துடும். கதை சொல்ல ஆரம்பித்ததுமே நாம் என்ன சொல்ல போகிறோங்கிற பயம் ஸ்டார்ட் ஆயிரும். சிலர் வந்து காமெடின்னு சொல்லிட்டு சீமான் மாதிரி சிரிப்பாங்க, நமக்கு சிரிப்பு வராது. எல்லாத்தையும் அப்படியே கேட்டுக்கிட்டே கதை கேட்கும்போதே என்ன ஆகும்னா, என்ன சொல்லி இவரை சமாதானப்படுத்தலாம் அப்படிங்கிறது என்ன ஓட ஆரம்பிச்சிடும் உள்ளுக்குள்ளே. கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு பார்க்கில் எல்லோரும் நாங்கள் மீட் பண்ணும்போது ஒரு நண்பர் ஒரு கவிதை புத்தகம் கொடுத்தாரு. படித்து கருத்து சொல்லுங்கள் சார்னு சொன்னார். நானும் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். நைட்டு ஒரு 11 மணி இருக்கும் கால் வந்தது. டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா சார் அப்படின்னு. இல்லை இல்லை நான் இன்னும் தூங்கலைன்னு சொன்னேன். இல்லை இல்லை கவிதை புத்தகம் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிட்டேனான்னு சொன்னார். எனக்கு உண்மையில தூக்கி வாரி போட்டுச்சு. இவ்வளோ அவசரப்பட்டு கருத்து சொல்ல முடியுமான்னு எனக்கு தோணுச்சு. இல்லை நான் இன்னும் படிக்கலை, காலையில் படிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னேன். காலை ஒரு 5 மணிக்கு கால் வந்தது. நான் மேடைக்காக சொல்ல, உண்மையிலே நடந்தது. 5 மணிக்கு வந்ததுமே எனக்கு காலையிலேயே ரொம்ப பயம் வந்துருச்சு எனக்கு. சரி இன்றைக்கி என்ன வேலை இருக்குன்னு யோசிக்க ஆரம்பிச்சேன். எல்லாத்தையும் தள்ளி போட்டுட்டு படிச்சிடலாம் அப்படின்னு. அப்புறம் இப்போ தான் எந்திரிச்சேன். என்ன, ஓ நீங்கள் அப்போ 5 மணிக்கு எந்திரிச்சிருவீங்களா சார்? ஆமாம் எந்திரிச்சிருவேன் அப்படின்னு சொன்னேன். திரும்ப எப்போ சார் கால் பண்ணட்டும்னு கேட்டார்.
அது எப்படி படிக்கிறதுன்னு எனக்கு புரியலை. சரி, நான் ஒரு 2 ஹவர்ஸில் நானே கால் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு படிக்க ஆரம்பித்தா சத்தியமாக என்னால் படிக்க முடியலை. ஏன்னா அவருக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியலை. ஒரு 8 மணிக்கு கால் வந்தது. சரி, பாதி தான் படிச்சிருக்கேன்னு. இல்லை சார், இன்னொரு நண்பருக்கு புத்தகம் தர்றேன்னு சொல்லிட்டேன், நீ படிச்சுட்டா ஓகே, படிக்கலைன்னா கொடுத்து அனுப்பிச்சிருங்க, நான் உங்களுக்கு திரும்ப வாங்கி தரேன். யாருக்கு கொடுக்கணும்னு கேட்டு என்னோடய உதவியாளர் மூலமாக கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அந்த மாதிரி எதுவும் Dhamayanthi சொல்லலை என்கிட்ட. புத்தகம் கொடுத்தாங்க, அனுப்பிச்சி வச்சாங்க, படிக்கணும்னு சொன்னாங்க. உண்மையிலேயே வந்து நம்ம ஒரு பெண் எழுத்தாளர்கள்ட்ட படிக்கும்போது அது என்னன்னே தெரியல, எல்லா ஆண்களுமே ஒரு எதிரியாகவே சித்தரிப்பாங்க. அது மனநிலையாக கூட இருக்கலாம். ஆனால் இவங்க Dhamayanthi அவங்க வந்து ரொம்ப அழகாக நல்ல நல்ல வார்த்தைகளால் விவரிக்கிறாங்க. ஆண்களும் நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோழர் கூட சொன்னாங்க. சில இடங்களில் எழுதியிருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த புத்தகம் படிக்கும்போது கக்காங்கிற ஒரு கதை இருக்குது. அது படிக்கும்போது என் வயசு எனக்கு ஃபீல் ஆக ஆரம்பிச்சது. முதுமை வந்து எவ்வளவு கஷ்டமான விஷயங்கிறத என்னால் உணர முடிஞ்சது. அதில் இந்த இயற்கை உபாதைகள் பற்றி எழுதியிருக்காங்க. ஒரு மகன் வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. அது படித்ததுமே நம்ம மகன் இப்படி பார்த்துப்பானா அப்படின்னு தோண ஆரம்பித்தது. ரெண்டாவது, அந்த மருமகளுக்கு இருக்கிற சில பிரச்சனைகள் பற்றியெல்லாம் எழுதியிருந்தாங்க. அது முதுமை வந்து எவ்வளோ மோசமானது, எவ்வளவு கொடுமையானது அப்படிங்கிறத என்னால் உணர முடிஞ்சது. அவங்களோட எழுத்து நிறையா படிச்சிருக்காங்க. சில விஷயங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வார்த்தைகளை ரொம்ப தேர்ந்தெடுத்து எழுதுகிறாங்க. நான் எதுவும் புத்தகங்களை எதுவும் எழுதுனதில்லை. சினிமா திரைக்கதைகள், சீரியல்களோட முடிச்சுக்கிட்டேன். முழுசாக இன்னும் படிக்கலை, 2 கதை தான் படிச்சிருக்கேன். கண்டிப்பாக எல்லாத்தையும் படிச்சிருவேன். வாழ்த்துக்கள்.
புத்தகத்தை திரும்ப வாங்குறதுக்காக தான் அவர் திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் படிச்சீங்க படிக்குங்கிறது ரெண்டாவது விஷயம். ஒரு காப்பி தான் இருந்திருக்கு பாவம்ல. சரி, நம்ம நிறைய காப்பி வச்சிருந்தோம், அதனால தான் கால் பண்ணலன்னு நினைக்கிறேன். எழுத்தாளர் Dhamayanthi அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கமும் நன்றியும். ரெண்டும் சேர்ந்து ஒரே நேரம் சொல்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த தொகுப்பு வந்து நான் ரொம்ப வலிஞ்சு இந்த வருடம் ஒரு தொகுப்பு நான் கொண்டு வரணும், வந்தே ஆகணும் அப்படின்னு என்னுடைய சூழலெல்லாம் மீறி தினமும் ஒரு பக்கம், 2 பக்கம், 3 பக்கம் எழுதி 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 நான் கொண்டு வந்த தொகுப்பு தான் இது.
இந்த 2 வருடங்களாக வாழ்க்கை வேறு விதமாக வந்து என்னை அழைச்சிட்டு போச்சு. முழு நாளும் Chennai க்கும் திருநெல்வேலிக்கும் நடுவில் பேருந்து ஓடுதோ இல்லையோ நான் ஓடிக்கொண்டே தான் இருந்தேன். தொடர்ந்து சுகவீனங்கள், வீட்டில் கேன்சர், படுக்கை, இந்த பக்கம் வாழ்க்கை ஒரு வேட்டை நாய் மாதிரி பொருளாதார ரீதியாக தேடி ஓடுற ஒரு நிர்பந்தம். பிரபஞ்சன் தன்னுடைய விழாவில் ஒன்று சொல்லியிருப்பார், எனக்கு மட்டும் 2 வேளை சாப்பாடு கிடைத்திருந்தால் இன்னும் நல்ல கதைகள் எழுதியிருப்பேன்ருப்பார். ஆனால் நம்ம தமிழ் சமூகம் அவர் உயிரோடு இருக்கும்போது அதை கடந்து போய்விட்டோம். எனக்கு இப்போ இந்த நாற்காலியில் அவர் உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்குது. கொண்டோம் வரிசைக்கு இங்கே தான் உட்காந்துருந்தார். ஓவியர் மருது அவர்களோடு உட்காந்துருந்தார். நான் வந்து +1 படிக்கிறதப்போ விகடனில் எழுத ஆரம்பித்தேன். அந்த கதையை முதல்ல தேர்ந்தெடுத்தவர் பிரபஞ்சன். பாபா சொன்ன மாதிரி தான். எங்கள் வீட்டுக்கு வந்து சொல்லுவார் எங்கள் அப்பா கிட்ட, இந்த பொண்ணு எழுதணுங்க, இந்த பொண்ணு எழுதணும், எந்த சூழ்நிலையிலையும் எழுதணும். இது கேட்குறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சாதாரணமான ஒரு வார்த்தையாக இருக்கும். ஆனால் எங்களை மாதிரி சிறு சமூகத்திலிருந்து ஒடுக்குமுறைகளுக்கு உட்பட்டு எழுதுவது பாவம் என்று கருதும் கர்த்தரின் பரம்பரையிலிருந்து இது ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். நீ பீரியட்ஸ் பற்றி எழுதக்கூடாதுன்னு தொடர்ந்து குடும்ப சூழ்நிலையில் அம்மா சொல்லுவாங்க. எங்களை பற்றி என்ன நினைப்பாங்க, நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பாங்க, நீ பீரியட்ஸை பற்றி எழுதுனா, நீ ஸ்டேஃப்ரி வாங்குறல்ல, உனக்கு மாதம் மாதம் வருதில்ல, அப்புறம் என்ன அப்படின்னு கேட்குற பெண்களை இந்த சமூகம் குடும்பமாக ஒத்துக்கொள்வதே இல்லை. நான் சில நேரங்களில் சமூக ஊடகங்களில் வெளிப்படையாக சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வேன். நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னு. வேறு எந்த பெண்ணுக்கும் இது நேர்ந்து விடக்கூடாது, பேசலைன்னா நேரும், திரும்ப திரும்ப நேரக்கூடிய அபாயம் அச்சம் எனக்கு இருக்கு. நான் கடந்து வந்த விஷயங்களை நான் என்னுடைய ஆட்டோபயோகிராஃபி எழுதலைன்னா நிறையா பேர் தப்பிச்சுப்பாங்க. ஏன்னா உங்களை ஒரு குடும்பம் ஒரு யோசிக்கும் பெண்ணாக எழுதும் பெண்ணாக ஒத்துக்கொள்ளலை, தள்ளி வைக்குது, உங்களை வன்முறைக்கு ஆட்படுத்துது அப்படின்னு வந்து சொல்லும் பொழுது நீங்கள் எழுதுறதுக்காக ஒரு சமூகத்தை நாடி ஓடுறீங்கல்ல, அந்த சமூகமும் உங்களை கைவிடுது. நீங்கள் எங்கே போவீங்க? அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் அலைப்பாய்கிற உங்களை நீங்களே துணையாக, உங்களை நீங்களே ஒளியாக, உங்களை நீங்களே எல்லாமுமாக கருதி வாழும் வாழ்க்கை மரணத்திற்கு ஒப்பானது.
நீங்கள் அப்படியான வாழ்க்கையை தான் நிறைய பேருக்கு கொடுத்துட்ருக்கீங்க. நான் சில ஆண்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நான் அதில் எந்த பாலியல் வேறுபாடையும் இதையும் சொல்லலை. நீங்கள் எதை நோக்கி நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம் என்று ஒரு நொடி எங்கள் கூட உட்காந்து உரையாடுங்கன்னு தான் நான் கேட்பேன். நீ என்ன செய்ய விரும்புகிற, நீ என்ன செய்கிற, அதையெல்லாம் விட்டு விட்டு நீங்கள் தகர்த்து போடும் சுவர்களை மட்டும் எங்களுக்குள்ளே எழுப்பிட்டே இருந்தீங்கன்னா நாங்கள் சுவர்களின் மேல் ஏறி உட்கார்ந்து காலாட்டுவோம். நான் வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கேன். நான் ஒரு முறை எழுதினேன் ரொம்ப நாள் கழிச்சு, சவிதாவோட சிறுகதை தொகுப்புல, சுமதியுடைய சிறுகதை தொகுப்பில், இப்போ கூட கடைசியான பேர் மறந்துடுச்சு. அவங்க ரொம்ப ஒரு அதிகாரம் இருக்குது பேசுகிறவங்ககிட்ட. இந்த பெண்கள் எழுதுறதை பற்றி என்னன்னாலும் பேசிடலாம், இந்த பெண்கள் எழுதுறது நல்லா இல்லை, ஆமாங்க நல்லா இருக்காது, எங்கள் வாழ்க்கை நல்லா இல்லைங்க, நாங்கள் அப்படி தாங்க எழுத முடியும். நல்லா எழுதுகிற மாதிரியான ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு தாருங்கள். இதுதான் நான் மன்றாடி கேட்டுக்கிறேன் இந்த சமூகத்திட்ட, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திட்டையும் நான் கேட்டுக்கிறேன். நான் உண்மையாகவே இந்த கூட்டத்துக்கு வரும்போது எந்த ஒரு வரியையும் மனசில் தேக்காம தான் வந்தேன். நான் என் கையில் எதுவுமே இல்லை. நான் வந்து இங்கே வந்து எல்லாரும் பேச பேச, அதுவும் பவா சொன்னார், பிரபஞ்சன் இங்கே தான் எங்கேயோ இருக்காருன்னு சொல்லும்போது என்னை அறியாமல் கண்ணில் தண்ணி வந்து வழிஞ்சுது. அத்தனை பேரன்போடு என்னை பார்த்து கொண்ட மனிதர் அவர். அவர் வந்து கடைசியாக வந்து கேன்சரில் வந்து இருக்கும்போது உமா மோகன் கிட்டேயும் ஆண்டாள் பிரியதர்ஷினிட்டையும் Dhamayanthi யை வர சொல்லுங்கன்னு சொன்னார். ஒரு சருகு மாதிரி இருந்தார், சருகு மாதிரி இருந்தார். நான் பக்கத்தில் போய் ரொம்ப நேரம் நின்றுட்டே இருந்தேன். அவர் கண்ணு முழிக்கவே இல்லை, அப்படியே பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தேன். திடீர்னு வந்து முழிச்சார். பலவீனமான கையோடு என் கன்னத்தை வந்து தொட்டார். தொட்டுட்டு கேட்டார், என்ன வாசித்தீங்க Dhamayanthi, என்ன எழுதுனீங்கன்னாரு. யார் கேட்பா? நான் எழுதுகிற கதையெல்லாம் நல்லா இல்லைன்னு சொல்கிற மனிதர் அவர். சொல்லிட்டு என்ன சொல்லுவார் தெரியுமா? 99 மோசமான கதைகள் எழுதுனாதான் ஒரு நல்ல கதையை நீ எழுதுவ Dhamayanthi என்பார். மாலன் வீட்டிற்கு வந்து எங்கள் அப்பா கிட்ட சொல்லியிருக்கிறார். மாலனோடு எனக்கு அரசியல் வேறுபாடுகள் நிறைய இருக்கு, ஆனால் என் அப்பாவிடம் வந்து இந்த பெண் எழுதணும்னு சொன்னார். இன்னைக்கு நம்மள எத்தனை பேர் அதை செய்கிறோம்? நீங்கள் ஒரு நொடி, எனக்கு ஒரு முறை வந்து சவிதா வந்து எழுதியிருந்தாங்க முகநூலில், நான் இனிமேல் எழுத மாட்டேன்னு. எழுதியா? எழுது. உன்னை பேசுபவர்கள் மத்தியில் நீ சோகமாக இருக்கணும், நீ மாண்டு போகணும்னு நினைக்கிறவங்க மத்தியில் சிரிச்சுட்டே இருக்கணும், சிரித்து சாவடிக்கணும். இது வன்மம்னு நீங்கள் தயவுசெய்து நினச்சிடாதீங்க. வன்மம்னா வன்மம் தான். ஆனால் அத்தனை வன்மத்தையும் நீங்கள் தான் ஒரு கண்ணாடியாக எங்களுக்கு தந்திருக்கீங்க. நாங்கள் கண்ணாடியாக தான் நிற்கிறோம்.
எனக்கு அவ்வளவு அற்புதமான ஆண்கள் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறாங்க. நான் எப்படி வந்து ஆண்கள்லாம் கொடுமையானவர்கள், ஆண்கள்லாம் கேடுகட்டவர்கள்? என்னை பொறுத்த வரைக்கும் மனித மாண்பு என்பது ஒன்று தான். அதில் பாலியலே கிடையாதுங்க. மனித மாண்பு, மனித மனசெல்லாம் ஒன்று தான். உனக்கும் வருமா, எனக்கு வரும். உனக்கு காமம் உண்டா, எனக்கு உண்டு. எனக்கு காதல் உண்டா, உண்டு. எனக்கு அன்பு உண்டா, உண்டு. எனக்கு குரோதம் உண்டா, உண்டு. எனக்கு வன்மம் உண்டா, உண்டு. இந்த தமிழ் சினிமாவில் எல்லாமே சாதினா ஆண்களை காட்டுறீங்களே, கத்தியமாக கிடையாதுங்க. எங்கள் ஊருக்கு வந்து பாருங்க, போய் வெட்டிட்டு வாடா அப்பந்தாண்டா தலைமுடிய முடிப்பேன் அப்படின்னு சொல்கிற பொம்பளைங்களை நான் பார்த்துருக்கேன். சாதிங்கிறது இன்னைக்கு இலக்கியத்தில் எல்லா இடத்துலையும் இருக்குதுங்க. நம்ம இல்லை அப்படிலாம் இல்லை, அதை பற்றி நம்ம உரையாடவே கூடாது, விவாதிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பம்மாத்து நாடகம் ஆடிக்கிட்டே இருக்கோம். அந்த நாடகத்துடைய இறுதியில் திரை விழும் பொழுது அங்கே எல்லாமே இருட்டாக இருக்கு, ஒளி எங்க? தயவு செய்து இந்த இலக்கிய குழுமங்கள் எல்லாத்தையும் கலைச்சு போடணும்னு தோணுது. எல்லோரும் எல்லோரிடமும் நல்லா, உன் கதை நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்களா, வணங்குறேங்க. நான் அடுத்த நல்ல கதையை எழுதுவதற்கு நீங்கள் சொல்லுங்கள், நான் செய்கிறேன். எனக்கு கற்றுக் கொடுங்க. It's a learning process. இன்றைக்கி வந்து தினமணியில் வைத்தியநாதன் இருக்கிறார் இல்லையா ஆசிரியராக, அவர் வந்து சதீஷாக இருந்தபோது, சாவி பத்திரிகையில் நான் +1 படிக்கும்போது இருந்தபோது, உன் கதையில் எல்லாமே இருக்குமா, ஆனால் சம்பவம் மட்டும்தான் இருக்குது, அது கதையாக இல்லைன்னு சொல்லி என்னை தினமும் ஒரு கதை, அப்போல்லாம் தபால் தான், தபாலில் எழுதி எழுதி பயிற்சி தாங்க. நான் பயிற்சியில் வந்தவள் தான், நான் இதில் என்னுடைய சிறு பிராயத்து அடக்குமுறைகளிலிருந்து நான் விடுதலை அடைய என்னுடைய உணர்வுகளை மொழிபெயர்க்க நான் கையில் எடுத்துக்கிட்டது தான் இந்த எழுத்து. இந்த எழுத்து அதனால தான் நான் சாகும்போதும் இருக்கும். நான் நடுவில் நடுவில் எங்கேயாவது ஓடுவேன், காசு வேணுமா அங்கே போய் இது பண்ணு, இது வேணுமா இது பண்ணு. இப்போ கூட நான் ஒரு கிச்சன் வச்சுருக்கேங்க. எனக்கு அதில் எந்த ஒரு விதமான இது கிடையாது. உங்களுக்கு உணவு மாதிரி நான் பவா கிட்டேருந்து கற்றுருக்கேன் அதை. உணவுங்கிறது அன்பை வெளிப்படுத்துறது. நீங்கள் உணவை வந்து ரொம்ப இதெல்லாம் வச்சுருக்கோம்ல, அப்படிலாம் கிடையாது. உணவுங்கிறது நீங்கள் அன்பற்ற ஒருத்தருக்கு உணவே கொடுக்க முடியாதுங்க. நீங்கள் மனசில் அன்பில்லாமல் ஒருத்தருக்கு உணவை பரிமாறிட முடியுமா? நீங்கள் ஒரு கொலையை கூட செய்யலாம், ஆனால் அன்பில்லாமல் ஒருத்தருக்கு ஒரு கரண்டி சோறு வைக்க முடியாது. அதுதான் உண்மை. இதெல்லாம் நம்ம எப்போ புரிஞ்சுக்கிறோம்னா, நாம் ஒட்டுமொத்தமாக நிராகரிக்கப்படும் பொழுது மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும். அன்பை தேடி அலையும் மனம் அப்படின்னா, ஆமாங்க, அஃப்கோர்ஸ் நான் அன்பை தேடி தான் நிற்கிறேன். எனக்கு எதுவுமே வேண்டாம். நான் எனக்கு நல்லா காட்டிருச்சு என் வீட்டில் உள்ள மரணங்கள் எல்லாமே எவ்வளவுக்கு எவ்வளவு பணத்தை போஷித்து, எங்கள் அம்மாலாம் தலைமாட்டில் பென்ஷனை வாங்கி 80,000 வச்சுருப்பாங்க. கடைசி நொடியில் நான் இருந்தேன் பக்கத்தில். நான் அவங்களுக்கு பீ துடைக்கும் போது என்னை திட்டியிருக்காங்க.
மூஞ்சி சுழிச்சிருக்காங்க. ஆனால் அவர்களை நிறைவாக விடை கொடுத்தேன் கடன் வாங்கிய பணத்தில். இந்த உலகத்தில் பணம் சம்பாதிக்கலாம், இஎம்ஐயில் வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், எல்லாம் வாங்கலாம். அந்த நுரை போல் மறையும் தருணத்தில் 4 பேர் வந்து இங்கே உட்காந்துருக்கீங்கல்ல, இவங்க தான் இருப்பீங்க. சமூக ஊடகங்களில் நீங்கள் பிறந்த நாளுக்கோ மரணம் செஞ்சிட்டாலோ நமக்கு போடுறாங்கல்ல, அதை நான் நம்பலை. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை மாலை கூட்டம் வருமா அப்படிலாம் நிறைய எனக்குமே பயம் இருந்தது, சந்தேகம் இருந்தது. ஆனால் இங்கு எல்லா சிரமங்களுக்கு நடுவில், ஏன்னா அன்றைக்கி டிராஃபிக் பயங்கரமாக இருக்குது, எல்லாத்துக்கும் நடுவில் வந்து இங்கே இருந்து என்னோட கதைகளை பற்றி சொல்லி நான் தொடர்ந்து நானாகவே இந்த வருடம் என்ன நான் செதுக்கிக்கிட்டேன். ஹிந்துவில் எழுதுகிறேன், ஹிந்துவில் சண்டே காலம் எழுதுகிறேன், மல்லிகை மகளில் எழுதுகிறேன், மல்லி சீரியல் எழுதுகிறேன், அடுத்த படத்துக்கான திரைக்கதை எழுதியிருக்கேன். காயல் திரைப்படம் வந்து ரீஎடிட் பண்ணி பிரவீன் எல்லாரும் இங்கே தான் இருக்கிறாங்க. அந்த குழு 2 வருட போராட்டங்களுக்கு அப்புறம் இப்போ ரிலீஸ் ஆக போகுது. அப்போ இந்த பாட்டு ஒரு ஆடியோ கம்பெனியில் இப்போ டேக் ஆகிருக்கு. இந்த பாடலோடு இந்த விழா நடைபெறணும்னு ஆசைப்பட்டேன். மிக்க நன்றி, அன்பு, பேரன்பு. வணக்கம்.
மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் நன்றி. அரங்கம் நிறைந்து இந்த நிகழ்வு இருந்ததற்கு மீண்டும் ஒரு விஷயம் உங்களுக்கு நன்றி.